இன்றைக்கி 4 விதமான கீரையை போட்டு கலவை கீரை எப்படி கடையல் பண்ணலாம் பார்க்கலாம். இது வந்து சாரணை கீரைன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். பச்சை தண்டு இருக்கும், இந்த மாதிரி வெண்ணிற பூக்களும் இருக்குது, ஊதா நிறத்துலேயும் பூக்கள் இருக்கும். இலைகள் வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக இருக்கும். இதோட தண்டுகள் வந்து நீர்த்தன்மையாக இருக்கும். இந்த கீரை வந்து நம்மளுக்கு பசலைக்கீரை மாதிரி வழவழப்பாக இருக்குங்க. இதோட தண்டுகளும் சரி, இதோட இலைகளுமே. இப்போ இது வந்து உங்களுக்கு அடையாள காணம் தெரியலன்னா உங்கள் ஊரில் வந்து கலவை கீரை, அதாவது சாதாரணமாக வளர்ந்துருக்க எந்த கீரையெல்லாம் வந்து சாப்பிட்லான்னு கேட்டுட்டு எடுத்து நீங்கள் வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். இது வந்து மயில் தண்டு கீரை, நம்ம விதை போட்டு வந்ததுங்க. இது வந்து மூக்கரட்டை கீரை. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இதோட தண்டு வந்து நம்மளுக்கு ஒடிச்சு அந்த மாதிரி நீர்த்தன்மை இருக்காது. இதோட இலைகளை எடுத்து நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த கீரையை வந்து நம்ம போட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கைப்பிடி போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. பொதுவாக வந்து 9 விதமான கீரையை போட்டு செய்வாங்க. பூண்டும் பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி மூடியை திறந்தே வந்து வேக வைங்க, இல்லைன்னா அதோட பச்சையும் வந்து போயிடும். துவரம்பருப்பு வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த சாரணையும் மூக்கரட்டையும் வந்து சிறுநீரகத்தில் இருக்க கல் இல்லை சிறுநீரகத்தில் ஏற்படுற தொற்றை வந்து நீக்குன்னு சொல்கிறாங்க. உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்குது. இப்போ நம்ம கடையில் கிடைக்கிற கீரை வந்து வளர்க்குறதுலேருந்து நம்ம வீட்டுக்கு வர வரையும் நமக்கு அந்த கெமிக்கலில் வந்து முக்கி தான் வருது. நீங்கள் கடையும் போது கெமிக்கல் வாசனை தான் வரும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக வளர்கிற கீரையை வந்து எடுத்து சமைச்சிக்கலாம். பச்சரிசி, காய்ந்த மிளகாய், வடகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து நீங்கள் நெய் வந்து பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த கீரை கடையில் வந்து எங்கள் கொள்ளு பாட்டி இப்படி தான் செய்வாங்க. அவங்களோட செயல்முறையில் வந்து நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.